Hello Charming, welcome back. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிசி செட்டப் பற்றி பார்க்க போகிறோம் சார்மிங்ஸ். ஸோ நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வியூஸ் தான் போகும். ஸோ அதுலேயும் வந்து மோஸ்ட்டாக கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ உங்கள் பிசி செட்டப் காட்டுங்க, இல்லைன்னா உங்கள் பிசி ஸ்பெக் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. பட் நம்மக்கிட்ட வந்து பர்சனல் கம்ப்யூட்டர் இல்லை கைஸ். ஸோ பிசி கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கிறது பிஎல் பர்சனல் லேப்டாப் தான் இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு அதை காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே சார்மிங்ஸ், நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெவிலியன் Gaming laptop. So இதோட கீபோர்டு வந்து என்றைக்குமே நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ அதே மாதிரி இந்த ஹெட்செட் வந்து நான் யூஸ்வலாக எப்பயுமே டெய்லி யூஸ் பண்ணுறது. ஸோ இதுதான் எனக்கு எப்பயுமே ஃபேவரட்டும் கூட. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மவுஸ் மவுஸ் பேடு வந்து ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு. ஸோ இந்த கீபோர்டு மட்டும்தான் என்கிட்ட என்றைக்குமே டெய்லியும் அடி வாங்கிட்டே கிடக்கும். ஸோ இது வந்து நம்மளோட பேட்ரி. ஸோ இது வந்து எப்பயுமே ஆன்லேயே தான் இருக்கும். ஏன்னா Gaming லேப்டாப்னாலே சார்ஜ் அதிகமாக போகும். ஸோ பத்து நிமிஷம் கூட சார்ஜ் தாங்காது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெப் கேமரா. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப் பின்னாடி வந்து ஏதாவது தூசிக்கு இது போயிருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்க்ரூ டிரைவர் பாக்ஸ் மூலிமா ஸோ நான் வந்து அதை க்ளீன் பண்ணிக்குவேன். ஓகே, ஸோ இதுதான் ஓவராலாக நம்மளோட செட்டப். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ இந்த பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எனக்கு ஃபேவரெட்டு. ஏன்னா குழந்தையிலேருந்து நான் குழந்தையிலேருந்து இந்த பொம்மை என்கிட்ட இருக்குது. ஸோ நான் வளர்ந்துட்டேன், அது இன்னும் குழந்தையாகவே இருக்குது.
ஓகே சாமிங்ஸ், நம்ம செட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க, பார்த்து அப்படியே மிரண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே சாமிங்ஸ், இதுவே வந்து நம்ம ஸ்டார்ட் அப் யூடியூப் சேனலுக்கு இதுவே போதுமான ஒரு செட்டப் தான். ஸோ நம்மளால் என்னன்னு பார்த்தீங்கன்னா high graphcis games தான் விளையாட முடியாது. லைக் இந்த G T A five, so R D R two இந்த மாதிரி பெரிய பெரிய கிராஃபிக்ஸ் உள்ள கேம்ஸ் தான் விளையாட முடியாது. பட் நம்மளால் லோ கிராஃபிக்ஸ் உள்ள கேம்ஸ்லாம் நிறைய விளையாட முடியும். ஸோ லைக் granny, ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய horror games இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே சப்போஸ் நம்ம சேனல் வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிசி செட்டப் பில்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்க்கலாம் தான் சாமிங்ஸ் அப்படியே ஒரே பிளானில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
ஓகே, ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா GAMING ரிலேட்டட். ஸோ உங்களுக்கு வந்து GAMING இல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக நம்ம சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். ஸோ ஓகே சாமிங்ஸ், ஸோ நம்ம செட்டப் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் மோர் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே சாமிங்ஸ், வேறு எதுவும் இல்லை, இதை சொல்ல தான் உங்களுக்கு இந்த வீடியோ. Okay, bye.